பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அஞ்சல் ஊழியர்கள் வேலைநிறுத்தம். தம்பதிக்கு அதிர்ச்சி கொடுத்த கொள்ளையர்கள். திருகோணமலையில் நடந்த சம்பவம். மிதிகமவில் துப்பாக்கிச்சூடு. வீடொன்றில் இருந்து தம்பதியினர் சடலமாக மீட்பு. தபால் திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தபால் ஊழியர்கள் 48 மணித்தியால அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் அஞ்சல் அலுவலக ஊழியர்களும் இன்றைய தினம் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தோப்பூர் அஞ்சல் அலுவலகம் மூடப்பட்டிருந்ததை அவதானிக்க முடிந்தது. அதேவேளை அஞ்சல் அலுவலகத்துக்கு சேவை பெற வந்தோர் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதாக கவலை தெரிவித்தனர். திருகோணமலையில் தம்பதியினரை மிரட்டி அவர்களின் கார், பணம் மற்றும் நகைகளை கும்பல் ஒன்று திருடிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் சங்கமிதா கடற்கரைக்கு அருகிலுள்ள மான்களை பார்வையிடும் பகுதியில் நேற்று இடம்பெற்றது. நேற்று மதியம் காரில் வந்த 3 நபர்களால் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டை தொடர்ந்து போலீசாரினால் நடாத்தப்பட்ட விசாரணையில் கென்யா பாலத்துக்கு அருகில் 2 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 34 மற்றும் 35 வயதுடையவர்கள் எனவும் திருகோணமலை பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. திருடப்பட்ட கார், கொள்ளையர்கள் வந்த கார் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மிதிகம பத்தேகம பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டின் காரணமாக வீட்டின் முன் ஜன்னல் மற்றும் சுவரில் பல தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டால் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் குறித்து எந்தவித தகவலும் இதுவரை தெரியவரவில்லை. சம்பவம் தொடர்பில் மிதிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொகவந்தலாவ தெரேசியா தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் சடலங்களை மீட்டுள்ளனர். 2 சடலங்கள் கிடக்கும் அருகாமையில் நஞ்சு போத்தல் இருந்ததாகவும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் சிறிது காலம் கொழும்பு பகுதியில் கூலித்தொழில் செய்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பில் இருந்து தனது வீட்டுக்கு வருகை தந்து 4 நாட்கள் கடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்ததோடு இந்த 2 சடலங்கள் தொடர்பாக சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்ட கணவன் 38 வயதுடைய சின்னையா விஜயகுமார் எனவும் 37 வயதுடைய பெருமாள் கௌரி எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இருவரின் சடலங்களும் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரிசோதனைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை அடிப்படையில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் விசேட அறிவிப்பின் பின்னர் அமைச்சரின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை குறித்து ரணில் விக்ரமசிங்க பேசுவதற்கு தற்போது மிகவும் தாமதமாகிவிட்டதாகவும் அவர் அதன் போது குறிப்பிட்டுள்ளார். வாக்குறுதி அளித்தபடி அரசாங்கம் அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ததாகவும் ஏப்ரல் 10 மற்றும் மே மாதங்களில் 2 நாள் விவாதத்தை நடாத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஊடகங்களுக்கு அமைச்சர் நலிந்த அறிவித்தார். இதேவேளை இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு குழுவை நியமிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அறிக்கையை சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்ப உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விவாதத்தை நடாத்துவதற்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் வாதிட்டு விவாதத்துக்கான திகதியை அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் அமைச்சர் அதன் போது கூறியுள்ளார். இந்த நிலையில் நாட்டின் ஜனநாயகம் மற்றும் நீதிக்காக இந்த விவாதத்தை நடாத்த உள்ளதாகவும் மக்கள் உண்மைகளை அறிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பட்டலந்த சம்பவம் குறித்து ஏ முதல் சட் வரை அறிந்தவர் முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க என்றும் அல் ஜசீரா ஒரு சமீபத்திய நேர்காணலின் போது அதனை கேள்வி எழுப்பும் வரையில் அது குறித்து அவர் எதுவும் பேசவில்லை என்றும் அமைச்சர் நலிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 35 ஆண்டுகளாக ரணில் இதை பற்றி பேசியிருக்கலாம் என்றும் தற்போது ரணில் மிகவும் தாமதமாகிவிட்டார் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.